ஒரு சின்ன எனக்கு ஒரு பாத்திரம் கிடைச்சது. 2024 இந்த தேர்தல் ஒரு பெரிய ஒரு சித்தாந்த தேர்தல் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதில் இந்த வரலாற்றில் தமிழகத்தின் பங்கு பெரிய பங்காக இருக்கும். இது கோயம்புத்தூரில் நடந்த அந்த ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தின் ஒரு வெளிப்பாடு இப்போ வந்து இந்தியா முழுக்க அது ஒரு சொன்ன மாதிரி ஒரு பெரிய சூறாவளியாக பரவி கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரமே அதோடைய எல்லா வெளிப்பாடுகளும் வரும். அதனால் என்னுடைய பணிவாண்ட வேண்டுகோள் எல்லோருக்கும், வர 19ஆம் தேதி இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான பங்கு நமக்கு இருக்குது, வாக்களிக்கும் பங்கு. அது நான் மட்டுமல்ல, எல்லோரும் சேர்ந்து இந்த சித்தாந்த போரை ஒரு பெரிய வெற்றி போராக நாம் மாற்ற வேண்டும். நாம் ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு 19ஆம் தேதி திருவள்ளூர் தொகுதி மக்கள், என் அன்பு சொந்தங்கள், கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணியை தேர்ந்தெடுக்குமாறு மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.